வணக்கம். பாடகி p sushila அவர்களிடம் ஆசையாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்ட பாட்டு. உடனே சற்றும் யோசிக்காமல் p sushila அவர்கள் பாடிய பாடல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி பாடகி p sushila அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் என்ன பாடல் பாடி காட்டினார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ் திரையுலகில் சிறந்து விளங்கிடும் வாழ்நாள் சாதனையாளர்களை போற்றி பாராட்டிடும் வகையில் தமிழக அரசின் சார்பில் 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்கினார். அதன்படி கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கும் பின்னணி பாடகி p sushila அவர்களுக்கும் இந்த விருதை வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறப்பித்தார். அப்போது விருதாளர்களுக்கு ரூபாய் 10 லட்சமும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த விருது சுமார் 500 திரைப்படங்களுக்கு மேல் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி புகழ்பெற்ற ஆரூர்தாஸ் அவர்களுக்கு வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறப்பித்தார். இந்த நிலையில் கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வழக்கமாக வழங்கப்படும் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுடன் சிறப்பினமாக பெண்மையை போற்றும் வகையில் இந்த ஆண்டு கூடுதலாக ஒரு பெண் திரைக்கலைஞருக்கும் இந்த விருதினை வழங்கிட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அண்மையில் உத்தரவிட்டிருந்தார். அதன்படிதான் இன்றைய தினம் திரையுலகில் 20,000க்கும் மேற்பட்ட பல மொழி பாடல்களை பாடியவரும் தென்னிந்தியாவின் இசை குயில் என்றும் மெல்லிசை அரசி என்றும் பாராட்டப்பட்டவருமான திரைப்பட பின்னணி பாடகி p sushila அவர்களுக்கும் தமிழ் பேராசிரியரும் புது கவிதைக்கு ஏற்றம் தந்தவரும் சாகித்ய அகாடமி விருது பெற்றவருமான கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கும் 2023ஆம் ஆண்டிற்கான கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களால் வழங்கப்பட்டது. அப்போது பின்னணி பாடகி p sushila அவர்கள் வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது விருது பெற வந்த p sushila அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாசல் வரை சென்று வரவேற்றார். அத்துடன் p sushila அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையுடன் நலம் விசாரித்தார். மேலும் p sushila அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் பேசினார். குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களது முகத்தை பிடித்து மிகவும் அக்கறையுடன் p sushila அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் நலம் விசாரித்தார். அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் தான் பாடிய பாடல் ஒன்றையும் பாடிக்காட்டி p sushila அவர்கள் மகிழ்ந்தார். அதாவது மறக்க முடியுமா என்னும் படத்திலிருந்து p sushila அவர்கள் பாடிய காகித ஓடம் கடலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற பாடலைத்தான் சுசீலா அவர்கள் பாடிக்காட்டினார். அதாவது இந்த பாடல் வரிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்களது தந்தையும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான் எழுதினார். இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் p sushila அவர்கள் இந்த பாடலை பாடினார். பொதுவாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பழைய பாடல்களை விரும்பி கேட்கக்கூடியவர். அந்த வகையில் இந்த பாடலை p sushila அவர்கள் பாட நின்றபடியே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த
மேலும் இந்த வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
தான்.
எவ்வளவு பெரிய உயர் இடத்திற்கு சென்றாலும் எப்பொழுதும் அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.